அசலாம் வரமத்துல்லாஹி வரகாத்து இன்றைக்கான பதிவில் செல்வம் என்ற நம்முடைய வாழ்வில் ஏற்படுத்தி தரக்கூடிய கற்றுக் கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம் அலமதுல்லா இந்த ஒரு திகர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த சம்பவம் எப்படிப்பட்டதென்றால் ஒரு சபையில் அமர்ந்திருக்கிறார்கள் அவர் பொழுது நபி தோழர்களில் ஒருவர் ஒரு சஹாபி ஒருவர் நாயகமே உலகம் என்னை விட்டு விரண்டோடி விட்டது இன்னும் உலகம் என்னை புறக்கணித்து விட்டது எங்கு திரும்பினாலும் கஷ்டம் கடன் இது போன்ற பிரச்சனையாக இருந்து கொண்டே இருக்கிறது நாயகமே இதற்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கள் என்று நபி சொல்லலாமல் அழகி வசல்லம் அவர்களிடம் அழுதவிடுகிறார் அதற்கு நபி சொல்லலாம் அழகி வசல்லம் அவர்கள் அந்த மனிதரிடம் திரும்பி கேட்டார் வானவர்கள் மடக்குமார்கள் கொள்கையை விட்டு இன்னும் எதை கொண்டு படைப்புகளுக்கு ரிசுக்கு வழங்கப்படுகிறதோ அப்படிப்பட்ட திக்கரை விட்டு நீ எங்கே சென்றாய் ஒரே ஆச்சரிய சந்தேகம் அப்படி என்னடா திக்கர் அந்த திக்ரு அப்படின்னு நாயகத்திட்ட கேக்குறாங்க நாயகமே அந்த திக்ரு என்ன சொல்லுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது நம்பி சல்லல்லா அவர்கள் ஒரு திகர நீ சகஜத்திற்கு பிறகு நீ ஓதி வந்தீர் என்று சொன்னால் உன்னுடைய வாழ்வில் எல்லா பண கஷ்டமும் நீங்கிவிடும் சென்று விட்டார்கள் நடந்து பல நாட்கள் கடந்து அந்த மனிதர் திரும்பவும் சொல்லலாம் அழைக்க வசல்லாம் அவர்களிடம் வந்து நாயகமே என்னுடைய வாழ்வில் இவ்வளவு கஷ்டங்கள் இருந்தது இவ்வளவு கடன் பிரச்சனைகள் இருந்தது நீங்கள் எனக்கு இந்த ஒரு திகரி சொன்னீர்கள் அதை நான் பின்பற்றினேன் இப்பொழுது என்னுடைய வீட்டில் எந்த இடத்திற்கிறது அப்படின்னு யோசிக்கக்கூடிய அளவிற்கு அல்லாத்தாலா எனக்கு செல்வம் என்ற மால் என்ற அந்த பணத்தை அதிகமாக தந்துவிட்டான் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டு கொண்டு திரும்பி கொண்டு விடுகிறார்கள் அப்படி நம்முடைய வாழ்வில் நம்முடைய வாழ்வில் ரிசிக் மால் பணம் என்ற செல்வத்தை அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமானது தான் நான் தினமும் வழமையாக உதக்கக்கூடிய ஒரு திகர் சுபஹான் என்று இந்த ஒரு திகர் யாரு தஹஜித் தஹஜித் முடிந்த பிறகு நூறு முறை ஓதி அல்லாஹமிடத்தில் செல்வம் என்ற தேவையை கேட்கிறார்களோ கண்டிப்பாக அவர் வீட்டில் எங்க வைக்கிறது என்று யோசிக்கக்கூடிய கூடிய அளவிற்கு அல்லாஹ் செல்வம் என்ற வழக்கத்தை அவருடைய வாழ்வில் அதிகப்படுத்தி தருவான் ியமானவர்களை இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க லைக் செய்யுங்க கமெண்ட் செய்யுங்க சலாம் செய்யுங்க அலாமத்துலாஹி வரகாத்து